நான் இந்த கைபேசி வழியாக பேசுகிறேன். பேசுகிறேன் என்றால் நான் உயிருடன் இருக்கிறேன். அதனால்தான் எல்லோருக்கும் காலை வணக்கம் சொன்னேன். நான் யார், என்னை தோற்றுவித்தவர்கள் யார் என்று ஆராயும் பொழுது எனது தந்தையும் தாயும் தான். தாயும் தந்தையும் தான். அவர்கள்தான் என்னை உருவாக்கியவர்கள். அப்படியென்றால் நான் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? என்னை பெற்றெடுத்தவர்களுக்குத்தான். நான் இந்த பூமியில் மேலே வாழ்கிறேன். எனக்கு காற்று அவசியமாகிறது. இல்லை என்றால் நான் உயிரோடு இருந்திருக்க முடியாது. தண்ணீர் இல்லை என்றால் வாழ முடியாது. இடம் இல்லை என்றால் நான் என்ன அந்தரத்திலேயா இருக்க முடியும்? பூமியில் தானே இருக்க முடியும். எனக்கென்று ஒரு இடம் வேண்டுமல்லவா? அந்த இடம் பூமியை தான் தந்தது. நான் வானத்தை பார்க்கிறேன், நிலவை பார்க்கிறேன், மேகத்தை பார்க்கிறேன், சூரியனை பார்க்கிறேன், நட்சத்திரங்களை பார்க்கிறேன். இதெல்லாம் ஏதோ அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பது போல் என் கண்களுக்கு தெரிகிறது. அவைகளெல்லாம் இருக்கிறது. நான் பிறந்த பொழுது இது அத்தனையுமே இருந்தது. விஞ்ஞானத்தின் மூலம் படிப்படியாக நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டேன். அப்பொழுது இந்த பூமி தோன்றிய பொழுது எந்த உயிரினங்களும் இல்லை என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். பிறகுதான் படிப்படியாக கடல், மலை, காடு என்று வந்தது, உயிரினங்கள் வந்தது என்று சொல்கிறார்களே, அது பொய்யா? நீங்கள் எல்லாம் ரொம்ப தெரிந்தவர்களா? அந்த விஞ்ஞானிகள் சொல்வதெல்லாம் பொய்யா? சிந்திக்க வேண்டாம் நண்பர்களே, சிந்திக்க வேண்டும். எதற்காக சிந்திக்க வேண்டும்? நாம் பிறந்ததற்கு நம்முடைய பெற்றோர்களுக்கு, நமக்கு இந்த பூமி தருகின்ற வளங்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். தோ இந்த சாலைகளை அமைத்து கொடுத்தார்களே, மின்சாரத்தை தந்தார்களே, யாருக்கு? நமக்காகத்தானே. எதற்காக அவர்கள் இந்த மின்சாரத்தை உருவாக்கி தர வேண்டும், கண்டுபிடிக்க வேண்டும்? தோ சைக்கிளில் போகிறோம், விமானத்தில் போகிறோம், கப்பலில் போகிறோம், எதற்காக? நமக்காகத்தானே. இதையெல்லாம் யார் செய்தார்கள்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா? இதையெல்லாம் செய்தது யார்? ஏதோ நம்மை போன்ற ஒரு மனிதர் தானே. அவருடைய அறிவினால் தானே நாம் அத்தனையும் விஞ்ஞானமாக மாறியது.
அதனால் நாம் நமக்காக, இந்த பூமிக்காக, இந்த காற்றுக்காக, இந்த தண்ணீருக்காக, இந்த நெருப்புக்காக, இந்த தாவரங்களுக்காக, இந்த உயிர்களுக்காக நன்றி சொல்வோம் நண்பர்களே. அவர்கள் இல்லை என்றால் நாமும் இல்லை. இந்த உண்மையை புரிந்து கொண்டால் இந்த காலை உங்களுக்கு நிச்சயமாக நல்ல நாளாக, நல்ல எண்ணங்களை உங்கள் மனதில் வரும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.